அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நபிமார்கள் அழைத்தார்கள். நபி நூஹ் அழைத்தார் அல்லாஹுவை, நபி ஆதம் அழைத்தார் அல்லாஹுவை, நபி இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லாஹுவை, நபி மூசா அழைத்தார்கள் அல்லாஹுவை, நபி யூனுஸ் அழைத்தார்கள் அல்லாஹுவை, நபி யூசுப் அழைத்தார்கள் அல்லாஹுவை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அழைத்தார்கள் அல்லாஹுவை. பத்ருடைய போர்க்களம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னூறுக்கும் சொச்சமான நபித்தோழர்களோடு இருக்கிறார்கள். எதிரிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரிகள் நிற்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அந்த முஷ்ரிக்குகளுடைய கூட்டத்தை பார்த்தவுடன் கிப்லாவை முன்னோக்கி கரம் ஏந்தி அல்லாஹுவை அழைத்தார்கள். யா அல்லாஹ், நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்றிவிடு. யா அல்லாஹ், இந்த சமூகம் அழிந்து விட்டால் இதற்கு பிறகு உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கரம் ஏந்தி கரம் ஏந்தி கரம் ஏந்தி அவர்கள் அல்லாஹுவை அழைக்கும் போது அவர்களுடைய அந்த மேலாடை கொஞ்சம் கீழே விழுகிறது. அவர்களுடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஓடோடி வந்து அல்லாஹுடைய தூதருடைய அந்த மேலாடை எடுத்து போர்த்தியவர்களாக சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான், அல்லாஹ் அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவான். அல்லாஹுடைய தூதரே, ஹஸ்புக, போதும் அல்லாஹுடைய தூதரே, போதும் அல்லாஹுடைய தூதரே என்றார்கள்.